Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக பெற்ற வாக்கு சதவீதத்தை பார்த்து எதிர்க்கட்சிகள் புலம்ப ஆரம்பித்து விட்டதாக தமிழக பாஜக துணைத் தலைவர் Narayanan Thirupathy தெரிவித்துள்ளார். அவர் நேற்று வெளியிட்டுள்ள பதிவில், கிருஷ்ணகிரியில் திமுகவினர் ஆட்டின் கழுத்தை வெட்டி மறைமுகமாக அண்ணாமலையை மிரட்டுகின்றனர். சிவகங்கையில் சுவரொட்டி ஒட்டி அண்ணாமலையை நறுக்கி விடுவோம் என்கின்றனர். திருச்செந்தூரில் அண்ணாமலை தோற்றதால் மொட்டையடித்துக் கொண்டவரை புலிநகம் அணிந்துள்ளாரோ என சோதனையிடுகின்றனர் தமிழக வனத்துறையினர். ஏன் பயம், ஏன் அச்சம், ஏன் பதட்டம்? அண்ணாமலையின் வேகத்தினால் ஏற்பட்ட பாஜகவின் ஓட்டு விழுக்காடு ஆளும் கட்சியை அசைத்து பார்த்துவிட்டது, எதிர்க்கட்சியை புலம்ப வைத்துவிட்டது. இது தொடரும் என்று மென்மையாக எச்சரித்துள்ளார்.